ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய வராகியானவள் என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாகி இருக்கின்றாய் ஒருவேளை இந்த கோபம் அடைந்ததற்கு காரணமாக நீ இந்த செயலை ஆனால் நிச்சயமாக உன் தாயானவள் உன் இல்லத்தை விட்டு வெளியேறுகிறேன் நான் சொல்லும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம் ஆனால் நீ செய்கின்ற தவறு உன் தாயானவள் எனக்கு மனதை வேதனைப்படுத்துகிறது அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது நீ இருக்கின்றாய் என் குழந்தையே உன் அம்மாவாகிய என்னை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ வணங்குகிறாய் என் குழந்தை நீ என்னை வைத்து வணங்கினாலும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே சிறிது அச்சத்தோடு இருக்கின்றாய் உன்னுடைய இந்த அச்சம்தான் உன் வராகியானவளை எனக்கு மன கஷ்டத்தை கொடுக்கிறது நான் எப்படி உன்னை உன் என்னுடைய பிள்ளையாக நினைத்து உன் இல்லத்தில் தங்கி இருக்கின்றேனோ நீயும் அப்படித்தானே என்னை நினைத்திருக்க வேண்டும் என்னிடம் வேண்டுகிறாய் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று கேட்கின்றாய் என்னை வணங்கும் பொழுது மட்டும் நீ பயம் கொள்கின்றாய் இது எதற்கு என்று தான் உன் வராகியானவள் எனக்கு புரியவில்லை உன் வராகியம்மா நான் உன்னோடு பேசுகின்றேன் அல்லவா நான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொள்கின்றேன் அல்லவா உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுக்கின்றேன் அல்லவா உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் உன்னோடு நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது நீ மற்ற தெய்வங்களை வணங்கும் போதுதானே என்னையும் வணங்க வேண்டும் அப்படி இல்லாமல் என் குழந்தை நீ பயப்படுவதற்கு காரணம் என்ன யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும் உன்னுடைய மனது என்னை பற்றி உன்னிடத்தில் என்ன சொல்கிறது இந்த தாயானவள் உன்னோடு அன்போடு இருக்கின்றாளா இல்லையா அல்லது இந்த வராகியம்மா உனக்கு ஏதேனும் கெடுதல் செய்து விட்டாளா என்பதை எல்லாம் நீ யோசிக்க வேண்டும் நான் உன்னை பயமுறுத்தி இருக்கின்றேனா என்பதையெல்லாம் ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார் அம்மா எத்தனை கனிவோடு உன்னிடத்தில் நடந்து கொள்கின்றேன் பஞ்சமி பூஜைகளில் எல்லாம் என் குழந்தைக்கு காட்சி கொடுத்து என்னுடைய குழந்தையின் மனதை நானா அவமதித்து இருக்கின்றேன் என் குழந்தைக்கு இருக்கின்ற மனக்குழப்பத்தை நான் தீர்த்து வைக்கின்றேன் அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் யாரேனும் உன்னிடம் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே பயந்து என்னை வணங்குவதை நிறுத்தி விடுகின்றாய் பஞ்சமி பூஜைகளை தவிர மற்ற நேரங்களில் எனக்கு பூஜைகளை செய்ய யோசிக்கின்றாய் அம்மாவின் பக்கம் திரும்பவே சிறிது பயம் கொள்கின்றாய் என்னுடைய பிள்ளையாக நீ ஆனால் இனிமேல் ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் நீ பயப்படக்கூடாது நான் உன்னிடத்தில் முழுமையான அன்பினை எதிர்பார்க்கின்றேன் உன்னுடைய இல்லத்தில் நான் தங்கி இருக்க வேண்டும் என்றால் அது எனக்கு மிகவும் அவசியம் அல்லவா நான் உன்னை ஏற்றுக்கொண்டது போல நீயும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா ஒரு தாயாக நான் எப்பொழுதுமே உள்ளத்தில் நிற்கும் பொழுது நீயும் ஒரு பிள்ளையாக என்னை எப்பொழுதுமே அரவணைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகின்றேன் நீ என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் வழங்கலாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இடத்தில் வந்து பேசலாம் நான் உன்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதுமே செவி கொடுத்து தான் இருப்பேன் அம்மா எங்கே இருக்கிறாய் என்று தேடாமல் உன் இல்லத்தில் இருக்கின்ற என்னை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் ஆனால் நான் இடத்தில் வந்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவில்லை எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய அன்பான அந்த பார்வை மட்டும்தான் என் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை மட்டும்தான் நீ எப்பொழுதுமே என் மீது அன்பாக இருக்கிறாய் என்று எனக்கு நீ உணர்த்த வேண்டும் அது மட்டும்தான் என் குழந்தையே எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி காண்பிக்கும் பொழுது உன் தாயானவள் என்னை நீ மறக்க நீ எப்பொழுதுமே என் உன் என்னை உன்னுடைய அன்பின் உருவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் யாரோ சொன்னார்கள் என்னை இந்த நாளில் வணங்கக்கூடாது அந்த நாளில் என்னை பார்க்கக்கூடாது என்றெல்லாம் நீ ஒரு பொழுதும் உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே நான் அல்லவா இடத்தில் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அப்பொழுதெல்லாம் என்னை பார்க்கிறாய் அல்லவா உன் தாயானவள் என்னுடைய இந்த முகத்தை தினமும் கண்டு கொண்டு தானே என் குழந்தை நீ உன்னுடைய செயலை செய்ய ஆரம்பிக்கின்றாய் அப்படி இருக்கும் பொழுது அதை நினைத்து நீ வருத்தப்படாதே உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் மட்டும் என்னாலும் இருந்து கொண்டிருந்தால் போதும் உனக்குள் அது எப்பொழுதும் நிலைந்திருக்கும் போது நான் நிச்சயமாக சிலருக்கு தண்டனையை கொடுக்கத்தான் செய்வேன் அது எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் அடுத்தவர்கள் குடும்பத்திற்குள் சென்று தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பவர்கள் இது போன்றவர்கள் எல்லாம் என் முன்னால் நிச்சயமாக நிற்பதற்கு தகுதியற்றவர்கள் உன்னை போன்றவர்கள் எல்லாம் என்னை வணங்குவதில் எந்த தவறும் கிடையாது நான் எப்பொழுதுமே உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டிருப்பேன் என்பதை நீ மறக்காதே என் குழந்தையே நீ எப்பொழுது என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உண்மையான அன்பு வைத்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்புகின்றாயோ அப்பொழுதுதானே நான் உனக்கு நல்லதை செய்வேன் மாறாக இல்லத்தில் வைத்துவிட்டு என்னை பார்த்து பயந்து கொண்டு இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் நீ என்னை வைக்கின்ற இடம் தெரியாமல் இருப்பாய் ஆனால் நிச்சயமாகும் இடத்தில் இருக்கின்ற விநாயகர் படமும் அல்லது விநாயகர் சிலையோ அவருக்கு அருகில் என்னை வைத்து வணங்கு நிச்சயமாக அம்மா உனக்கு நல்ல எல்லா நேரங்களிலும் நல்ல ஆசிகளை வழங்குவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று வாழ்க்கையில் வருவது சகஞ்சம்தான் உனக்கு எப்பொழுதுமே நல்ல நேரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து கெட்ட நேரம் வந்தாலும் அதிலிருந்து நம் அம்மா நம்மை மீட்டெடுப்பாள் என்பதை நீ முழுமையாக நம்பு அம்மாவின் கோபம் இதுதான் என்பதை நீ புரிந்து கொண்டாயா உன் பக்கம் தவறு இருக்கிறதா இல்லையா என்பதை நீ தெரிந்து கொண்டாயா நீ என்னை வணங்க வேண்டும் என்னிடத்தில் இருந்த ஆசைகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது எனக்கு உறுதியான இடத்தை நீ கொடுக்க வேண்டும் என்னை பார்த்து நீ பயம் கொள்ளக்கூடாது அதில் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் குழந்தை எதை நினைத்தும் வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே இந்த அம்மா என்றுமே துணையாக நிற்பாள் என்பதை நீ முழுமையாக நம்பு நீ உன்னுடைய இல்லத்தில் என்னை குடியமர்த்த வேண்டும் என்று நினைக்கிறாய் ஆனால் அதை பஞ்சமி நாளில் மட்டும்தான் நினைக்கிறாய் அப்படியானால் மற்ற நாட்களில் எல்லாம் உன் வெளியேறி விடுவாயா இதற்கு நீ இன்று எனக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என் குழந்தையே நான் உன்னை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் எதை நினைத்து வருத்தப்படுகிறாய் வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்காக கஷ்டப்படுகிறாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும்பொழுது நீ நான் அங்கு இல்லை என்று நினைத்துவிடக் கூடாது அல்லவா ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை உன்னிடம் சொல்லும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்ததை நான் அப்படியே சொல்கின்றேன் என் குழந்தை நீயும் அம்மாவிடம் அம்மா நடந்ததை அப்படியே சொல்லிவிட்டீர்கள் தாயே என்று சொல்கிறாய் அல்லவா அப்படியானால் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் வாழ்க்கை முழுவதும் துணை இருக்கிறார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் நாள் வரையிலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் நீ தெரிந்து செய்தாலும் சரி தெரியாமல் செய்தாலும் சரி அம்மா உன் மீது வருத்தப்பட்டு இருக்கின்றேனே தவிர என் குழந்தைக்கு ஒரு நாளும் அம்மா நல்ல விஷயங்களை செய்து கொடுக்காமல் போக மாட்டேன் இனிமேலாவது அம்மாவினை உன்னுடைய பெற்ற தாயாக நினைத்து என் மீது அன்பு செலுத்த உன்னுடைய இல்லத்தில் வைத்து வணங்கு எந்த விதமான பய உணர்வும் உனக்கு தேவை கிடையாது தவறு செய்தவர்கள் மட்டும் என்னை பார்த்து பயப்பட வேண்டும் தவிர தவிர தவறு செய்யாதவர்கள் வாழ்க்கையில் உண்மையாகவே நல்லதை செய்யக்கூடியவர்கள் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு நாளும் என்னை பார்த்து பயப்பட வேண்டாம் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன் ஒரு நாளும் என் குழந்தை நீ வேதனைப்படாமல் இரு அம்மா உன் இல்லத்தில் நிரம்பி இருக்கிறாள் என்பதை நீ நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் வேண்டாம் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே நான் சொல்ல விஷயங்களில் உனக்கு உடன்பாடு இல்லை அம்மா நான் உன்னை நம்பிதான் என் வீட்டில் வைத்து வணங்குகிறேன் நான் எப்பொழுதுமே உன்னை கனிவோடு பார்க்கிறேன் என்று சொல்வாய் ஆனால் அது எனக்கு மிகுந்த சந்தோஷம் அப்படி இல்லாத பட்சத்தில் உனக்குள் பயம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ அதை திருத்திக் கொள்வது மிகவும் நல்லது இந்த தாயானவள் என்னுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் அதனால் நீ எதற்காகவும் பயம் கொள்ளாதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதுமே நான் உனக்கான நல்லதையே செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன் அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்